மாநில ஜமாத் உலமா வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு மாவட்ட தலைநகர்களிலும் இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை திரும்ப பெற வேண்டும் என்று கூறி பொது கண்டன கூட்டம் நடத்த ஏற்பாடு செஞ்சிருக்கு. நம்மளுடைய தஞ்சாவூர் மாவட்டத்தில் கூட ஆட்டு மந்த தெருவில் வைத்து இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெற கூறி மிகப்பெரிய ஒரு போராட்டம், கண்டன கூட்டம் நடத்த மா தஞ்சாவூர் மாவட்ட ஜமாத் உலமா ஏற்பாடு செஞ்சிருக்கு. ஞாயிற்றுக்கிழமை அஞ்சு மணிக்கு ஆட்டு மந்த தெருவில் வச்சு நடக்குது. இதுல வந்து நாம எல்லாரும் பங்கு பெறணும். நம்மளுடைய பங்களிப்பை, வருகையை, நம்மளுடைய எதிர்ப்பை அதுல நாம தெரிவிக்கணும். என்ன காரணம் அப்படின்னா, இன்னொரு ஹதீஸையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப தெளிவாக சொல்லி தந்தார்கள். ஒரு மனிதர் ரசூலுல்லாஹ்ட்ட வந்தார். வந்து கேட்டார், நாயகமே, என்னிடத்துல ஒரு பொருள் இருக்கு, என்னிடத்துல ஒரு பொருள் இருக்கு, அந்த பொருளை பிடுங்குவதற்காக, அபகரிப்பதற்காக ஒருத்தன் என்னோட போட்டி போடுறான், முயற்சி செய்யறான்னா நான் என்ன செய்ய வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து ஒரு மனிதர் கேட்டபோது அவருக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகான முறையை சொல்லி கொடுத்தாங்க. உன்னிடத்தில் உள்ள அந்த பொருளை நீ பாதுகாப்பதற்கு, அவன் பறிக்காமல் பாதுகாக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனிதருக்கு சொன்னாங்க. அந்த மனிதர் விடல, திரும்ப கேட்டார். அவர் அதை பறிக்கிறதுக்காண்டி என்னோட சண்டை போட்டா நான் என்ன செய்யறது? என்னிடத்துல உள்ள ஒரு பொருளை பறிக்கிறதுக்காண்டி ஒரு ஆள் முயற்சி செய்கிறார், என்ன செய்யணும்? அதை பறிக்க விடாமல் நீ அந்த பொருளை பாதுகாக்கணும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாவது சொன்னாங்க. ரெண்டாவது சொன்னாங்க, அவன் என்னோட சண்டைக்கு வந்தா அந்த பொருளை எடுக்கிறதுக்காண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீனும் சண்டை போடு, நீனும் போராட்டம் பண்ணு, நீனும் தன்னுடைய எதிர்ப்பை தெரிவி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.